ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதன் அவன் பாவத்தால அவன் ரிஸ்க் தடை செய்யப்படும். இன்ன ரஜுல லயுஹ்ரமு ரிஸ்க பிதம்பி யுஸீபு. பார்வைக்கு ஒரு பார்வை, ஒரு பொம்பளைய பார்த்து ரசிக்கிறோம், அதால ஒரு சோதனை வரும். பார்வை பயங்கரமானது. பார்வைய கவனம் பார்வையில கவனம் செலுத்தினா இபாதத்தை இன்பம் கிடைக்காது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சஹீஹ் முஸ்லிம் ரிவாயத், இதோட நான் முடிச்சுக்கொள்றேன். எந்த ஒரு முஸ்லீம் ஒரு பெண்ணுடைய அழகை கண்டு பார்வையை தாழ்த்துறாரோ, இல்ல அஹ்லஃப் அல்லாஹு லஹு இபாதத்தன் யஜிது ஹலாவத்தஹா, அந்த முஸ்லிமுக்கு அல்லாஹ்வுக்காக பார்வையை தாழ்த்தினதுனால ஒரு வணக்கத்துல ருசியை கொடுக்காம அல்லாஹ் விட மாட்டான். என்ன இபாதத்துல டேஸ்ட் எதுல இருக்கேண்டா, கண்ணை பாதுகாக்கிறதுல. இந்த ஹதீஸ் சொல்லத்தானே வேணும். கஷ்டமான விஷயங்கள் இப்ப இருக்கிற நிலைமையில பொறுத்தவரை இருந்தாலும் எங்கட பாதுகாப்பு எங்களுக்கு தேவை. அதனால அல்லாஹ் எங்களை எல்லாருக்கும் கிருபை செய்யணும். அல்லாஹு தாலா ஒவ்வொருத்தரோட சொந்த வாழ்க்கையில் உள்ள எல்லா நிலைமைகளையும் சீராக்கி நாங்க எல்லோரும் எங்களோட மனைவி மக்கள் பரம்பரைய அல்லாஹ் தீன்தாரிகளாக வாழ்ந்து ஈமானோட இஸ்லாத்தோட கலிமாவோட மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக.